அன்பிற்கினியவர்களே, இனிய காலை வணக்கம். ஒரு வீட்டுக்கு முன்னாடி ஒரு வயசான தாத்தா பெரியவர் ஒருத்தர் போய் நிற்கிறார். அவருக்கு ரொம்ப பசி. அந்த வீட்டோட கதவை தட்டி அந்த வீட்டம்மா கிட்ட, அம்மா சாப்பிட ஏதாவது இருந்தால் கொடுங்கம்மா அப்படின்னு கேட்குறார். அந்த வீட்டம்மாவும், ஐயா டிஃபன் பண்ணிகிட்ருக்கிறேன், ஒரு ரெண்டு நிமிஷம் பொறுங்க அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போகிறாங்க. போய் இட்லி செஞ்சிட்ருப்பாங்க போல இருக்குது. இட்லி அந்த டிஃபனையும் சட்னியையும் எடுத்துகிட்டு வெளியில் வர்றாங்க. ஒரு பத்து நிமிஷம் ஆகிடுது. வெளில வர்றாங்க. வெளில வந்து பார்த்தா அந்த பெரியவரை காணோம். வெளியில் வந்து எட்டி பார்க்குறாங்க. காம்பவுண்டுக்கு வெளியில் இருக்கிற அந்த புல்லெல்லாம் சுத்தம் பண்ணி பெருக்கி அவ்வளவு சுத்தமாக ஒரு பத்து நிமிஷத்துக்குள்ளே பண்ணி வச்சுருக்கிறார். இந்த அம்மாவுக்கு பயங்கர ஆச்சரியம். அந்த பெரியவரை கூப்பிட்டு, தாத்தா நீங்கள் ஏன் இதெல்லாம் பண்ணுறீங்க, பசிக்குதுன்னு சொன்னீங்கல்ல, வந்து சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாங்க. அந்த பெரியவரும் வந்து உட்காந்து சாப்பிட்றாரு. ரெண்டு இட்லிக்கு மேலே அவர்னால சாப்பிட முடியலை. இந்த அம்மா, எங்கய்யா இந்த ரெண்டு இட்லிக்காகவா இவ்வளோ நேரம் சுத்தம் பண்ணிகிட்டு இருந்தீங்க அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு அந்த பெரியவர் சொல்லியிருக்கிறாரு, அம்மா உழைக்காமல் சாப்பிட்ற சாப்பாடு எனக்கு உடம்புல ஒட்டாதம்மா, எனக்கு வேணாம்மா அப்படியெல்லாம் அப்படின்னு சொல்கிறார். இந்த அம்மாவுக்கு மனசு ஒரு மாதிரி ஆயிடுது. அந்த தாத்தாவை கூப்பிட்டு நூறுரூபா கையில் கொடுத்து, ஐயா வச்சுக்குங்க, நீங்கள் மறுபடியும் எப்போ நேரம் கிடைக்குதோ வாங்க அப்படின்னு சொல்கிறார். அதுக்கு அந்த பெரியவர், அம்மா எனக்கு பணம்லாம் வேண்டாம், நான் இங்கேருந்து கொஞ்சம் தூரத்தில் தான் இருக்கிறேன், எனக்கு எப்பாச்சும் வேணும்னா பசிச்சதுன்னா நான் வர்றேன், நான் இந்த மாதிரி சுத்தம் பண்ணி கொடுத்துட்டு போகிறேன், வேறு ஏதாவது வேலை இருந்தால் கூட சொல்லுங்கம்மா, நான் செஞ்சுட்டு சாப்பிட்டுட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி கூட பார்க்காம நடந்து போயிட்டாருங்களாம். ஒரே ஒரு ரெண்டு இட்லிக்காக அவர் அந்த உழைக்காமல் சாப்பிடக்கூடாதுன்னு நினைக்கிற அவரோட நேர்மை எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுங்க. இது நான் முகநூலில் படித்த ஒரு பகிர்வு தான். எனக்கு ரொம்ப மனசை பாதிச்சது. அதனால தான் உங்கள் கூட பகிர்ந்துக்கிறேன். இதிலிருந்து ரெண்டு விஷயங்க. ஒன்று, உழைக்காமல் உட்கார்ந்து சாப்பிடணும்னு நினைக்கிற பல பேர் இன்றைக்கி நம்ம மத்தியில் இருக்கிறாங்க. நம்மளே வேலை செய்கிறதுக்கு பல தடவை சோம்பேறித்தனம் பட்டிருக்கிறோம். அதாவது என்ன சொல்கிறதுங்க, ஒரு அடிப்படையிலிருந்து உழைச்சி மேலே வரணும்னு எண்ணம் இல்லாமல் எடுத்த உடனேயுமே முதலாளியுடைய அந்த சேரில் போய் உட்காரணும்னு நினைக்கிற மனோபாவம் தான் இப்போல்லாம் அதிகமாக வளர்ந்துட்டு வருதுங்க. இது ஒரு பக்கம். வீட்டில் இருக்கிற முதியவர்கள் நமக்கு மிகப்பெரிய வரங்க. அவங்களெல்லாம் இந்த மாதிரி ஒரு வேளை சாப்பாட்டுக்காக இன்னொரு வீட்டில் போய் இப்படி நிற்கிற மாதிரி ஒருபோதும் எங்கேயும் யாரும் நடந்துடக்கூடாதுங்க. இது என்னுடைய ஒரு படித்த ஒரு கருத்திலிருந்து நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்கிட்ட விஷயம். நாளை சந்திப்போம் தோழமைகளே. மகிழ்வுடன் விஸ்டம் மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி செய்யாற்றை வென்றார்.